எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் அரிசி கஞ்சி. பொதுவாக இதை வந்து நாங்கள் துவாதசி கஞ்சி அப்படிம்போம். ஏகாதசிக்கு விரதம் இருந்துட்டு மறுநாள் நல்ல ஒரு சாத்வீகமான உணவு, ரொம்ப புளிப்பு காரமெல்லாம் இல்லாமல் முதல்ல இதை இந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு அப்புறம் நார்மல் சாப்பிட்றது சாப்பாடு சாப்பிட்றது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்ஸ் நிறைய மாத்திரை எடுத்துக்கிறாங்க, இல்லை இந்த கீமோதெரப்பி ரேடியேஷன்லாம் பண்ணுறவங்களுக்கு வயிறு ரொம்ப புண்ணாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கஞ்சி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கூட இந்த கஞ்சி கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தேங்காய் பால் அரிசி கஞ்சிக்கு ஒரு கப்பில் அரை கப்பு பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். ஒரு முக்கால் கப்பு நல்லா துருவின தேங்காய், ஒரு ஆறு ஏழு பாதாம் பருப்பு வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் தோல் எடுக்க சௌகரியமாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூனுக்கும் அதிகமாக கசகசா, அதுவும் எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறணும் பாதாம் பருப்பு கசகசா. இப்போ இந்த அரிசி என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு தடவை நம்ம தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணி, அரை கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சு ஊற வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கணும். இந்த துருவன தேங்காய் துருவலில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலை தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்துனுட்டு மிக்சி ஜாரில் தேங்காவை அரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து மிதமான சூடில் இருந்தால் உங்களுக்கு தேங்காய் பால் நல்லா திக்காக கிடைக்கும். முதல் தேங்காய் பால் வடிகட்டல் வச்சு வடிகட்டிகிட்டு இருக்கேன். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இந்த தேங்காய் சக்கையில் அதே மிதமான அளவு சுடுதண்ணியை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம ரெண்டாம் பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ரெண்டாம் பால் தனியாக எடுத்து வச்சாச்சு. திரும்பவுமே அந்த சக்கையை இன்னும் ஒரு தடவை நான் நல்லா சுடுதண்ணி வச்சு கலந்து அந்த மூணாம் பாலையும் ரெண்டாம் பாலோட சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், அந்த மூணாம் பாலும் எல்லாம் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அதாவது ரெண்டாம் பால் மூணாம் பால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சாதம் வேக வைக்கிறப்ப இதில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் அந்த பச்சரிசி சுத்தம் பண்ணது ஊறின்னு இருக்கு. முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுடலாம். இந்த ரெண்டாம் பால் மூணாம் பால் தேங்காய் பாலில் பாதி அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் அரிசிக்கு தேங்காய் பாலோடு சேர்த்து ஒன்றரை கப்பு எல்லாமே தண்ணி ஒரு கப்பு, அரை கப்பு தேங்காய் பால். இப்போ லிட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு சவுண்டு வைக்கணும். ஏன்னா தேங்காய் பால் சேர்க்கறதுனால. குக்கரில் சாதம் வெந்துன்னு இருக்கவே பாதாம் பருப்புலேருந்து தோல் எடுத்தாச்சு. இந்த ஊற வச்ச கசகசா இது கூட அந்த ரெண்டு டீஸ்பூன் தேங்காய். ஏன்னா உங்களுக்கு இந்த பாதாமும் கசகசா மட்டும் சேர்த்தா அரைப்படாது, தேங்காவோட சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் நல்லா ஏழு எட்டு சவுண்டு நம்ம சாதத்தை வேக வச்சாச்சு.
இப்போ பாருங்கள், அரைச்ச விழுது கசகசா, பாதாம், தேங்காய், அப்புறம் ரெண்டாம் பாலுடைய பாதி அளவு முதல் பால் எல்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு வாணலி எடுத்துட்டு இந்த ரெண்டாம் பால் மூணாம் பாலையும் சேர்த்து அது கூட இன்னொரு முக்கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த வேக வச்ச சாதத்தை என்ன பண்ணலாம், இது கூட சேர்க்கணும். இன்னும் குழைய வேகணும். பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் வைங்க. டக்குன்னு அடி பிடிச்சி போயிடும். கெட்டியான பாத்திரம் எடுத்துக்கணும். நிதானமாக உங்களுக்கு நல்லா குழைய வேகணும். தேங்காய் பால் இருக்கிறனால சட்டுன்னு உங்களுக்கு வேகாது. அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். தண்ணி பொருள்னால் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து கிளறி பார்க்கணும். அடி பிடிக்காமல் இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி பொருள்னால் தாராளமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குழைச்சல் இருந்தால் தான் கஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்துப்பு சேர்க்கலாம். டேபிள் சால்ட் சேர்க்குறத தவிர்த்துடலாம். இப்போ அரைச்ச விழுது, அதாவது பாதாம், கசகசா, தேங்காய், இதை நீங்கள் முந்திரி பருப்புக்கு கூட சேர்க்கலாம். பாதாம் பருப்புக்கு பதிலாக ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த பாதாம் சேர்க்குறது. கசகசா வந்து வயிற்று புண்ணாற்றும். விரதம் இருக்கிறப்ப கண்டிப்பாக அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். விரதம் முடிக்கிறப்ப நம்ம முதல்ல இந்த ஃபஸ்ட்டு இந்த கஞ்சியை குடிச்சிட்டு நம்ம நார்மல் சாப்பாடு சாப்பிட்றப்ப வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. அதுபோல் அதிக மாத்திரை ஏதாவது எடுத்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி அடிக்கடி கஞ்சி கொடுக்கணும். உடம்பு முடியாதவங்களுக்கு, குழந்தைங்க கூட இந்த கஞ்சி சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த பச்சை வாசனை போகணும். கசகசா, பாதாம் மிக்ஸ் எல்லாம். இப்போ கடைசியாக முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம்தான். அந்த கப்பில் கொஞ்சம் தேங்காய் பால் இருக்கிறனால இன்னொரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் பால் முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதோட சத்துக்கள்லாம் போயிடும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் ஆச்சு. அடுப்பை நிறுத்திடுறேன். நிறுத்திட்டு இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு தாளிதம், நல்லெண்ணெய் ரெண்டு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் மட்டும் தாளித்தா போதும். ஜீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதிகமாக சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ரெண்டு பச்சை மிளகா பெருசு பெருசாக நறுக்கிக்கலாம். அப்போ தான் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் மட்டும் தான் நமக்கு இருக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா எல்லாமே பொரிஞ்சோடனே இந்த கஞ்சியில் சேர்த்துட வேண்டிதான். வேறு ஒன்றுமே இல்லை, தேவாமிர்தமாக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். முக்கியமாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தேங்காய் பால்லாம் எங்களுக்கு எடுக்க நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண பால்லே இதை செய்யலாம். இதே இதை செய்யலாம். முதல்ல வேக வைக்கிறப்போ கொஞ்சம் பால் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நிறையவே பால் சேர்த்து இந்த மாதிரி கஞ்சி தயார் பண்ணலாம். இந்த கஞ்சி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நோயாளிகள் எல்லாருமே சாப்பிட்லாம். அவசியம் இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து என்னென்னா சிம்பிளாக சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப உப்பு காரம் இல்லாமல் எந்த விதமான ஒரு துவையல், கருவேப்பிலை துவையல், பிரண்டை துவையல், துவரம்பருப்பு துவையல், எது வேணால் ஒரு சட்னி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.